அவர் சொன்னார், எப்படியாவது இமாம்களை காப்பாற்றணும். அந்த நோய் பிடிச்சிட்டான். யாருக்கு நோய் என்பது பார்க்கிறவர்களுக்கும் தெரியும், கேட்கிறவர்களுக்கும் தெரியும். குர்ஆனுக்கு மாற்றமாக ஹதீஸ்களை காட்ட வேண்டும், காட்ட வேண்டும், காட்ட வேண்டும், காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் இவர்கள் மூத்தகிலாக்களை மிஞ்சிடுவார்கள் என்கிற அளவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த இமாம் அவுசாயி குர்ஆனுக்கு மாற்றமானால் ஹதீஸை நிராகரிக்கணும் என்று சொன்னார் என்ற இந்த பலகீனமான செய்தியை வச்சு சொல்ல வரார். நம்ம கேட்கிறோம், இந்த விதியை வைத்து இமாம் அவுசாயி எந்த ஹதீஸை லைவாக்கினார்? கொண்ட காட்டு. அது நாம கேட்டோம், முந்தையும் கேட்டோம். இமாம் ஷாஃபி எந்த ஹதீஸை லைவ் ஆக்கினார்? குர்ஆனுக்கு முரண்பட்டது, ஆனால் இந்த ஹதீஸ் லைவ். இப்னு தைமியா எந்த ஹதீஸை லைவ் ஆக்கினார்? நீங்க ஒரு விதியை வச்சுக்கொண்டு நிறைய ஹதீஸை லைவ் ஆக்குறீர்கள். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் புத்தியா, பகுத்தறிவா? அந்த இமாம்கள் இந்த விதியை கொண்டு வந்தார்களா, நடைமுறைப்படுத்தினார்களாம்? அவங்களுக்கு அறவே புத்தி இல்லை. அவங்களுக்கெல்லாம் பிஜேட புத்தியில, இந்த அப்பாஸ் அலியில புத்தியில கொஞ்சம் தான் இருக்கு. அவ்வளவு ஆராய்ச்சியாளர்கள் இவர்கள், எவ்வளவு ஹதீஸ் அறுக்கிறீர்கள். நீங்க எந்த இமாம்களின் பெயரால் தேரையை சொல்லுகிறீர்களோ அந்த இமாம்கள் மறுத்த ஒவ்வொரு இமாமின் பெயரிலும் 5 ஹதீஸை காட்டு, 5 ஹதீஸை காட்டு. குர்ஆனுக்கு முரண்படுவதால் அந்த விதியின்படி ஹதீஸி சஹீஹாக மாட்டாது, அதனால் நாங்கள் தட்டுகிறோம்.